கோயம்புத்தூருடைய largest IT park L&T IT park பக்கத்தில் ஒரு 30 நிமிஷம் ட்ராவலில் ஒரு 18 லட்ச ரூபா பட்ஜெட்டில் ஒரு சொந்த வீடு வேணுமா? Coimbatore to Pollachi road Kovilpalayam bus ஸ்டாப்லேருந்து வெறும் 3.75 கிலோமீட்டர் தொலைவில் நெகமம் போகிற ரோட்டில் ஆன் ரோட்டில் அமைச்சிருக்கிறதாங்க நம்முடைய Mira Homes. பிரம்மாண்டமாக அமைச்சிருக்காங்க. 189 பிளாட்ஸோட அருமையாக அமைச்சிருக்காங்க. என்ட்ரன்ஸ்ல மிகப்பெரிய ஆர்ச் கொடுத்துருக்காங்க. 24/7 பார்த்தீங்கன்னா செக்யூரிட்டி சர்வீஸ் இருக்குங்க. உள்ளுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா அழகான அகலமான தார் சாலைகள்ங்க. ட்ரீ பிளான்டேஷன் பக்காவாக வச்சிருக்காங்க. ஒவ்வொரு இண்டிவிஜுவல் பிளாட்டுக்கும் பார்த்தீங்கன்னா பைப் கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, சில்ட்ரன்ஸ் பிளே ஏரியாவும் பக்காவாக அமைச்சிருக்காங்க. வடக்கு கிழக்கு கார்னர் சைட் எல்லாமே அவைலபிள் இருக்குதுங்க. இவ்வளோ அம்யூனிட்டிஸோட இங்கே லேண்டோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 5,50,000 ரூபா மட்டும் தாங்க. சிங்கிள் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா வெறும் 18 லட்ச ரூபாய்ங்க. டபுள் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 31 லட்ச ரூபாய் கட்டி கொடுத்துருக்காங்க. நீங்கள் வீடு கட்டுறதுக்கு லோன் வேணுமா? 90% வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோன் பண்ணி கொடுக்குறாங்க. நம்ம Mira Homes சுற்றி பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஸ்கூல் காலேஜுங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 100க்கும் மேற்பட்ட காலேஜ் இருக்குங்க. L&T IT park largest IT park மட்டும் இல்லாம பொள்ளாச்சி ரோட்லையும் பார்த்தீங்கன்னா VVDN ID பார்க்குங்க. இந்த ரெண்டு IT park சென்டரில் தாங்க நம்முடைய Mira Homes பார்த்தீங்கன்னா ஆன் ரோட் மேலேயே அமைஞ்சிருக்குங்க. கோயம்புத்தூர்லேருந்து நீங்கள் வரலாம், பொள்ளாச்சிலேருந்து வரலாங்க, நெகமத்துலேருந்து வரலாங்க. இப்படி எல்லாமே சென்டரான ஒரு பிளேஸில் டிரான்ஸ்போர்ட்டுக்கு பக்கமாக அமைஞ்சிருக்குங்க. ஸோ நம்முடைய Mira Homesல உங்களுக்கு வீடு இடம் வேணும்னா தாராளமாக கீழே ஊற்றி நம்பர் கால் பண்ணுங்க. நேரில் விசிட் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்ச பிளாட்டை புக் பண்ணுங்க. ஹாய் மக்களே, வணக்கம். நல்லா இருக்கலாம். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இயற்கையான சூழலில் கோயம்புத்தூர் பொள்ளாச்சி பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா வீடு தேடிருக்கீங்க. உங்களுக்காக அந்த வீடியோங்க. எக்ஸாக்டாக இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா கோயம்புத்தூர் டு பொள்ளாச்சி ரோடுங்க. கோவில்பாளையத்துலேருந்து பார்த்தீங்கன்னா நெகமம் ரோட்டில் ரோட்டு மேலேயே ஆன் ரோடு போயிட்டு அமைச்சிருக்காங்க நம்முடைய Mira Homes அப்படிங்கிற பேரில். இந்த போயிட்டு பற்றி full details கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. பிரம்மாண்டமாக அமைச்சிருக்காங்க. அண்ணா வணக்கம்.
சார் வணக்கம். வாங்க, நல்லா இருக்கேங்க.
நல்லா இருக்கீங்களா? சூப்பர். நான் பார்த்தீங்கன்னா நம்ம Mira Homes வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக டெவலப் பண்ணிருக்கீங்கன்னா எக்ஸாக்டாக இது எங்கே அமைஞ்சிருக்கு?
ஆமாங்க. இது எக்ஸாக்டாக வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் பொள்ளாச்சி ரோட்டில் கோயில்பாளையம் பஸ் ஸ்டாப்லேருந்து எக்ஸாக்டாக எடுத்திங்கன்னா 3.75 கிலோமீட்டர்ஸ் வருங்க.
3.75 kilometre. Okay,
3.7 kilometres எக்ஸாக்டாக இது வந்து பார்த்தீங்கன்னா ரோட்டு மேலே பஸ் ஸ்டாப் மேலே அமைஞ்சிருக்குங்க.
bus stop மேலே அமைஞ்சிருக்குன்னா இது வந்து அக்சஸ் பண்ணுறது எவ்வளோ ஈஸியாக இருக்குங்க?
ஆனால் இது நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி. ஏன் எப்படி சொல்கிறேன்னா கோயம்புத்தூர்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா அக்சசிபிலிட்டி ரொம்ப ஈஸி, பொள்ளாச்சிலேருந்து ஈஸி.
ஓகே,
ஏன்னா கோயில்பாளையங்கிறது நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம், சென்ட்ரான ஒரு பிளேஸ்.
சென்ட்ரான ஒரு பிளேஸாக இருக்குது. ஓகே
அந்த பிளேஸ் வந்து நெகமம் போகிற ரோட்டு மேலே, இதுவும் நெகமம் போகிற மெயின் ரோடு தான். கவர்மெண்ட் பஸ்ஸஸ்ன்னு எடுத்திங்கன்னா 2 மணி நேரத்துக்கு ஒரு பஸ் நமக்கு ப்ரொவிஷன்ஸ் இருக்குது.
ஓகேண்ணா,
ஸோ அதுவும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்டு மேலே இருக்கிறனால நமக்கு இன்னுமே கொஞ்சம் சௌகரியம் ஜாஸ்தி.
சூப்பர். நான் மறுபடியும் மக்களே பார்த்தீங்கன்னா கோவில்பாளையம் டு நெகமம் போகிற ரோடுங்க. கவர்மெண்ட் பஸ், பிரைவேட் பஸ் எல்லா பஸ்ஸும் போயிட்டுருக்கோம். அதனால் ஈஸியாக அக்சஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஒரு சென்ட்ரான ஒரு பிளேஸில் அமைஞ்சிருக்குங்க.
ஆமாங்க
அதனால் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சிலேருந்து வந்துக்கலாம், கோயம்புத்தூர்லேருந்து வந்துக்கலாம், நெகமத்துலேருந்து வந்துக்கலாம்.
ஆமாங்க.
அருமையான ஒரு பிளேஸுங்க. சுற்றி பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்புல இருக்குங்கன்னா ஸோ சைட்டோட டெவலப் எந்த மாதிரி டெவலப் பண்ணிக்கலாம்? அம்யூனிட்டிஸ் சொல்லுங்கள்.
ஆனால் அமெரிக்கா என்ன தார் ரோட்ஸ் போட்டுக்கணும் உள்ளுக்குள்ளே ஓவர் டேங்கரை பில்டப் பண்ணி இண்டிவிஜுவலாக ஒவ்வொரு பிளாட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா பைப் கனெக்ஷன் கொடுத்துருக்கோம்.
வாட்டர் டேப் கொடுத்துருக்கோம்.
அது போக பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா பெரிய எலிவேஷன் ஆர்ச் கொடுத்துருக்கோம், என்ட்ரன்ஸ் ஆர்ச் கொடுத்துருக்கோம். செக்யூரிட்டி ப்ரொவிஷன்ஸ் பார்த்தீங்கன்னா செக்யூரிட்டி 24/7 செக்யூரிட்டி நமக்கு வந்து ப்ரொவிஷன்ஸ் இருப்பாங்க.
சூப்பர்ண்ணா.
அது போக வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகள் விளையாடுறதுக்கான children's play park area, play equipments கொடுத்துருக்கோம்.
okay,
அது போக வந்து பார்த்தீங்கன்னா வந்து முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சைட்டுக்கும் ஒரு செடி மரம் வச்சுருக்கோம்.
மரம் ஃபுல்லாக வச்சுருக்கீங்க.
ஆமாங்க ஆமாங்க
ஓகே, ட்ரீ பிளான்டேஷன் பண்ணிருக்கீங்க. ஓகே, பார்த்தீங்கன்னா சைட்டோட அம்யூனிட்டிஸ் பார்த்தீங்கன்னா மக்களே எல்லாமே இருக்குது. என்ட்ரன்ஸில் பெரிய ஆர்ச் ஆட்டுங்க, அகலமான தார் சாலைங்க. உள்ள பார்த்து சில்ட்ரன்ஸ் பிளே பார்க் வச்சிருக்காங்க, ஓவர் டேங்க் வச்சிருக்காங்க, ஒவ்வொரு இண்டிவிஜுவல் பைப் லைன் கொடுத்துருக்காங்க. இப்படி எல்லாமே பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. செம்மையாக பண்ணிருக்கீங்க. பார்த்தீங்கன்னா சைட்டோட சென்டோட ப்ரைஸ் கேட்டலாங்களா?
ஆமாங்கண்ணா.
ஒரு சென்டோட ப்ரைஸ் எவ்வளோண்ணா?
சென்ட் வந்து 5,50,000 ரூபாங்கண்ணா.
5,50,000 ரூபா.
ஆமாங்க,
ஸோ இந்த சரௌண்டிங்கில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ அம்யூனிட்டிஸோட பார்த்தீங்கன்னா ஒரு ரீசனபிளான ப்ரைஸ்.
ரீசனபிள் ப்ரைஸுங்க. ஏன்னா அவங்க மெயின் ரோடு மேலே சென்ட் 5.50 இன்றைக்கி இல்லைங்கண்ணா.
கண்டிப்பாக உள்ள வந்து
முதல் விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா பத்தாவது பஸ் ரோட்டு மேலே இருக்குதுங்க.
கண்டிப்பாக
இப்போ ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ப்ராப்பர் டிடிசிபி நிறையா அப்புறம் ரெண்டுமே இருக்குங்கனால.
டிடிசிபி ரெரா அப்ரூவ்டு.
ஆமாங்க.
சூப்பர். டிடிசிபி ரெரா அப்ரூவ்டுங்க. ஆன் ரோடு ப்ராஜெக்ட், மெயின் ரோட்டு மேலே இவ்வளோ அம்யூனிட்டிஸோட பார்த்தீங்கன்னா ஒரு சென்டோட ப்ரைஸ் வந்து 5,50,000 தான் சொல்லிட்டு இருக்காங்க. நான் வீடு கட்டி தரேங்கன்னா இடம் மட்டும் பண்ணிக்கலாங்கண்ணா?
இல்லை நம்ம வீடாகவும் தரோங்கண்ணா.
வீடாக வந்துடுறீங்க. ஓகேண்ணா.
சிங்கிள் பெட்ரூம் வந்து ஒரு 1.5 சென்டில் பண்ணுற மாதிரி இருந்தால் ஒரு 18 லட்ச ரூபா வருங்கண்ணா.
ஓகேண்ணா.
இதே இப்போ நம்ம வந்து ஒரு 3.25 சென்ட்டில் நம்ம டபுள் பெட்ரூம் கட்டுறோம் அப்படின்னா ஒரு 31 லட்ச ரூபா வரும்.
இதுக்கு வந்து நீங்கள் லோன்ஸ் பண்ணி தரீங்க.
லோன் வந்து 90% லோன் பண்ணிக்கலாங்கண்ணா.
லேண்டுக்கு பண்ணிங்க, வீட்டுக்கு பண்ணிக்கலாண்ணா?
இல்லை நம்ம லேண்டுக்கு 75 80% வரைக்கும் இடத்துக்கு லோன் பண்ண முடியும்.
ஓகேண்ணா.
வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 90% வரைக்கும் லோன் பண்ணிக்க முடியும்.
சூப்பர். லேண்டுக்கு பண்ணிக்கலாம், வீட்டுக்கும் பண்ணிக்கலாம். அவங்க ப்ரொஃபைல் மட்டும் கரெக்டாக இருந்தால் போதும்.
வீட்டுக்கும் பண்ணிக்கலாம். ஆமாங்க.
சூப்பர்.
கையிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா முன் பணமாக எடுத்திங்கன்னா ஒரு 2.5லேருந்து ஒரு 4 லட்ச ரூபா கொடுத்தா போதும்.
வந்து பார்த்தீங்கன்னா நியர்பை ஏரியாஸ் பார்த்தீங்கன்னா ஸ்கூல், காலேஜஸுங்க, ஹாஸ்பிட்டலு, பேங்க், இதெல்லாம் அந்த மாதிரி இருக்கும்.
ஆனால் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துலேயே வந்து நீங்கள் உள்ளே வரது பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கூல் இருக்குது.
ஓகேண்ணா.
அது போக பார்த்தீங்கன்னா ஏடிஎம்ஸ் இருக்குது, பேங்க் இருக்குது,
இப்போ கோவில்பாளையம் பஸ் ஸ்டாப்பில் ஏகப்பட்ட அம்யூனிட்டிஸ் இருக்குங்க. கடை வீதி மாதிரி எல்லாமே இருக்குது.
அமினிட்டிஸ் இருக்குது. ஆமாங்க ஆமாங்க, எல்லாமே இருக்குது.
அங்கேயே பேங்க் இருக்குது.
ரெண்டாவது விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா 30 நிமிஷம் ட்ராவல்னா, அதாவது 30 நிமிஷத்துக்குள்ளே நீங்கள், அதாவது நீங்கள் கோயம்புத்தூர் ரோட்டில், பொள்ளாச்சி ரோட்டில், நெகமம் ரோட்டில் போனாலும் சரி 100 காலேஜஸ் மேலே இருக்குது.
இப்போ காலேஜ் எடுத்தால் ஒரு 100 காலேஜ் பக்கத்தில் இருக்குது.
100 காலேஜ் மேலே இருக்குண்ணா எங்கள் ஊரில்.
சூப்பர்ண்ணா. அதே மாதிரி ஸ்கூல்ஸும் பக்கம் சரௌண்டிங்கில் இருக்குது.
ஸ்கூல்ஸ்லாம் பக்கம் பக்கம் பக்கமே நமக்கு இருக்குங்கண்ணா.
ஸ்கூல் காலேஜ் பற்றி கவலைப்படாதீங்க. கோயம்புத்தூர் பொள்ளாச்சினா உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்குங்க. அப்படி அருமையான ரோட்டில் கோயம்புத்தூர் நீங்கள் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரான ஒரு பிளேஸுங்கனால கோயம்புத்தூரில் ரோட்டில் போனாலும் சரிங்க, இல்லை பொள்ளாச்சி ரோட்டில் போனாலும் எல்லா பக்கமே காலேஜ் நிறைஞ்சதாக இருக்குது. ஒரு 100 காலேஜ் பக்கத்தில் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே பேங்க் இருக்குதுங்க, கடை வீதி இருக்குது, எல்லாமே இருக்குது. டிரான்ஸ்போர்ட்டுக்கு பக்காவாக இருக்குது. ஸோ இந்த Mira Homes பார்த்தீங்கன்னா உங்களுக்கான வீடியோ வேணால் தாராளமாக நீங்கள் கான் பண்ணலாங்க. அருமையாக எல்லா டெவலப்மெண்ட் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம், தாராளமாக கான் பண்ணுங்க, வந்து விசிட் பண்ணி பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். எல்லாமே பக்காவாக சொன்னீங்க. Mira Homes இடம் வாங்கினா அப்படின்னா இதோட ஸ்ட்ராங்கான ரீசன் என்ன சொல்லுவீங்க?
ஆனால் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக 30 நிமிஷம் ட்ராவலிங்னா எல்என்டியோட புது பைபாஸ் மேலே வந்து பார்த்தீங்கன்னா IT park ஒன்று நடந்துருக்கு.
ஓகே
அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா லார்ஜஸ்ட் IT park. நீங்கள் கோயம்புத்தூரில் கூகுளில் போய் லார்ஜஸ்ட் IT park கோயம்புத்தூர்னு போட்டிங்கன்னா நமக்கு அதுதான் வரும். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து செகண்ட் ஃப்ளோர் முடிஞ்சு தேர்ட் ஃப்ளோர் போயிட்டாங்க. அது விஷயம் என்னென்னா பிவிடிஎன், அதாவது நம்ம திப்பம்பட்டிலேருந்து உள்ளேங்க, அதாவது பொள்ளாச்சியில்.
ஓகே
ஸோ அந்த IT park வேறக்கு வந்து ஆல்மோஸ்ட் முடிஞ்சுச்சு.
ஓகே,
அந்த ஐடி பார்க்லேருந்து 30 நிமிஷம் தான் அது.
சூப்பர். ரெண்டு IT park சென்டரில் இருக்குது.
ரெண்டு IT park central இருக்கீங்க. இது போக எல்லாமே பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே ஸ்கூலு, காலேஜஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா முதல் சொன்ன மாதிரி இல்லை பக்கத்தில் நிறையா இருக்குது.
ஓகே,
ஸோ லோன் தேவைப்பட்டால் 90 90 90% லோன் தாராளம் பண்ணித்தர முடியும்.
சூப்பர்ண்ணா.
என்ன பெஸ்ட்டோ அதை கண்டிப்பாக பண்ணி தரலாம்.
ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னா எல்லா அமினிட்டிஸுமே இருக்குங்க, பக்காவாக இருக்குது. IT park, ரெண்டு IT park, அது கோயம்புத்தூர் லார்ஜஸ்ட் IT park பக்கத்தில் ஒரு 30 நிமிஷம் ட்ராவலில் நம்முடைய Mira Homes அமைஞ்சிருக்குங்க. அதனால் தாராளமாக கீழே கொடுத்த நம்பர் கால் பண்ணுங்கள். லோன்ஸ்லேருந்து இவங்களே டாக்குமெண்டேஷன் எல்லாமே பக்காவாக பண்ணி கொடுப்பாங்க. ஸோ வந்து விசிட் பண்ணி பாருங்க, உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். ஸோ கிழக்கு வடக்கு கார்னர் சைட் எல்லாமே இருக்காங்க.
எல்லாமே இருக்குங்க.
ஸோ கிழக்கு வடக்கு கார்னர் சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா எல்லா சைட்டுமே இருக்குங்க. உங்களுக்கு பிடிச்ச லேஅவுட் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கடை அழகாக புக் பண்ணிக்கலாம். ஸோ Mira Homes உங்களுக்கான இடம் காத்துருக்குங்க. தாராளமாக கீழே கொடுத்த நம்பர் கால் பண்ணுங்கள், விசிட் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். ஸோ நம்மளுடைய சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிங்க. மீண்டும் அளவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். வணக்கம்.
Thanks.